அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை. கார்த்திகை மாதம் முழுக்க முழுக்க அந்த ஆன்மீகத்துக்கான நிறைய வழிபாடுகள் நம்மளும் செஞ்சிட்டோங்க. அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமையில் முருகனுடைய வழிபாடுகள் நம்ம செஞ்சு நம்ம வணங்கி முருகனை வேண்டி கேட்குறப்ப நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தூள் தூளாகிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மந்திரப்பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சப்போஸ் இந்த பதிவு நம்ம தவற விட்டுட்டா கூட நீங்கள் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நமக்கு அதற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு நாள் இருக்குது பார்த்தீங்களா, புதன்கிழமை நமக்கு கார்த்திகை மாதத்துடைய சஷ்டி. இந்த ரெண்டு நாட்களுமே கார்த்திகை மாதத்துடைய செவ்வாய்க்கிழமையும் சரி நமக்கு புதன்கிழமையும் ரெண்டுமே முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாட்களாக கருதப்படுது. குறிப்பாக நமக்கு செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் வந்திருக்கக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு 18 நிமிஷங்கள், இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட வைக்கிறப்ப நிச்சயமாக நடக்குங்கிறது தாங்க ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். கார்த்திகை மாதம் முழுக்க முழுக்க நிறைய ஆன்மீக பதிவுகள் நம்ம கொடுத்துருக்கோம். முருகப்பெருமானுக்காக இருக்கட்டும், சிவபெருமானுக்காக இருக்கட்டும், நம்ம பெருமாளுக்காக இருக்கட்டும், தீப வழிபாடுகள், ஸ்லோகங்கள், மந்திரங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் நம்மளும் நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். நாளைக்கு வந்திருக்கக்கூடிய கார்த்திகை மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை. ஏன்னா நமக்கு நார்மலாகவே செவ்வாய்க்கிழமைனாலே முருகப்பெருமானுடைய வழிபாடுகள், ஏதாவது ஒரு மந்திரங்கள் சொல்கிறது, தீபங்கள் ஏற்றி வழிபடுறது நம்ம செய்வோம். ஆனால் இது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறப்ப முருகப்பெருமானுக்கு உகந்தது, அதுவும் கடைசி செவ்வாய்க்கிழமைங்கிறது அந்த விசேஷத்துக்கு சொல்லவாங்க வேணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு சப்போஸ் இந்த பதிவை நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தாம்மா பார்த்தோம் அப்படின்னா கூட நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. ஏன்னா புதன்கிழமையில் நமக்கு கார்த்திகை மாதத்துடைய சஷ்டி வந்திருக்கு. அதனால் இப்போ நம்ம சொல்லுகின்ற வழிபாட்டு முறை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமை ரெண்டு நாள் எந்த நாள் வேணாலும் பண்ணலாம். இல்லை ரெண்டு நாட்கள் கூட இந்த மந்திரப்பதிவை நீங்கள் சொல்லி உச்சரிக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரப்பதிவு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக நமக்கு இந்த கார்த்திகை மாதம் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில் எப்போ இந்த பஞ்சமி திதி நாளைக்கு முழுக்க முழுக்க இருக்குது. ஆனால் நமக்கு சஷ்டி எப்போ நமக்கு பிறக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு ராத்திரி 8:41 மணி வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. அதற்கப்புறம் சஷ்டி திதியானது 8:42 மணிலேருந்து நமக்கு ஆரம்பிக்குது. நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம், ஏன்னா செவ்வாய்க்கிழமைக்கு ரொம்ப விசேஷமே செவ்வாய் ஹோரை தான். இந்த செவ்வாய் ஹோரை நேரம் நமக்கு ராத்திரி 8 to 9 வந்திருக்கு. நமக்கு இதில் நாளைக்கு ராத்திரி 8:42 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஒரு 10லேருந்து ஒரு 18 நிமிஷங்கள் கரெக்டாக இருக்குது.
அதிகபட்சமாக ஒரு 10 நிமிஷம் போதுங்க. நீங்கள் என்ன வழிபாடு நீங்கள் பண்ணாலும், என்ன தீபங்கள் ஏற்றினாலும் சரி, இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம சுவாமி கிட்ட அந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்து மனமுருகி நீங்கள் வேண்டி கேட்டு பாருங்கள். ஏன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நம்ம சொல்ல போகின்ற மந்திரங்கள் இந்த கார்த்திகை மாதம் எல்லாமே சேர்ந்து வரப்ப நமக்கு இதுவரைக்கும் நடக்காது அப்படிங்கிற அந்த விதி கூட, கஷ்டங்கள் தான் அனுபவிக்கணுங்கிற ஒரு நேரம் கூட, அந்த கெட்ட நேரம் கூட நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்ல நேரமாக மாறி போயிடும். நாளைக்கு இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நிறைய பேர் விரதங்கள் இருக்கலாம். விரதங்கள் இருக்கிறவங்க அப்படி விரதங்கள் எப்பயும் போல் நீங்கள் வந்து இருக்கலாம். அப்படி இல்லை இருக்க முடியல அப்படிங்கிறவங்க எளிமையான சைவ உணவுகள் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு, நம்ம சிம்பிளாக நம்ம வந்து ஏதாவது எளிமையான உணவுகள் மட்டும் எடுத்துகிட்டு முருகனுடைய வழிபாடுகள் பண்ணலாம். இப்போ கோவிலுக்கு போக முடியும் அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானுக்கு தீபங்கள் பண்ணலாம், செவ்வரளி பூக்கள் கொடுக்கலாம், இல்லை நாளைக்கே ஏதாவது முருகனுக்கு அபிஷேகத்துக்கான அந்த பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரி ஏதாவது பண்ணலாம். அப்போ இப்போ வீட்டில் தாம்மா இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வீட்டில் நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு 6 தீபங்கள் நீங்கள் ஏற்றலாம். அப்படி 6 தீபங்கள் எங்களால் ஏற்ற முடியல அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு தீபம் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு ஒரு சின்னதான ஒரு அகல் விளக்கு, வெற்றிலை தீபம் போடலாமா இல்லை வேறு ஏதாவது தீபங்கள் போடலாமா, எந்த தீபங்கள் வேணாலும் ஏற்றலாங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் கூட போதும். அந்த அகல் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு சாட்சாத் அந்த தீபமே முருகப்பெருமானை நினச்சி உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்குது, என்ன பிரச்சனைகள் தீரணும். ஏன்னா இது வந்து இந்த வருடத்துடைய இந்த கடைசி நமக்கு வந்துட்டோம். அடுத்தது 2026 வரக்கூடிய வருடம் நமக்கு நல்ல படியாக பிரச்சனைகள் இல்லாத வருஷமாக, நல்ல சந்தோஷங்கள் நல்லா அதிகரிக்கக்கூடிய ஒரு வருஷமாக, வருமானங்கள் பெருகிறதுக்கு, நம்ம கவலைகள் எல்லாம் தீர்வதற்கு நமக்கு இது மாதிரி முருகா எங்களுக்கு இது மாதிரிலாம் செஞ்சு கொடு முருகா அப்படின்னு நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுப்பதற்கு இந்த எளிமையான ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும். அப்படி என்ன இது ஒரு விசேஷமான மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமான் வழிபாடுகளில் ரொம்ப ரொம்ப உகந்த வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா வேல் வழிபாடு. ஏன்னா இப்போ தான் நம்ம படம், கோவிலில் திருவுருவ படம், சிலைகள் இது மாதிரிலாம் வச்சுருக்காங்க. முன்னாடிலாம் வேல் மட்டுமே தான் இருக்கும் நிறைய கோவில்களில். அந்த அதாவது முருகனை வழிபடுறவங்க எல்லாருக்குமே தெரியும், முருகன் இந்த வேண்டிக்கிட்டோன்னா முருகனுடைய வேலை வந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடியே வந்து நம்மளை காப்பாற்றுமாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வேலுடைய காயத்ரி மந்திரம் தாங்க சொல்ல போகிறோம். உங்கள் வீட்டில் வேல் இருந்ததுன்னா, ஏன்னா நிறைய வீடுகளை இப்போ வேல் வச்சு வழிபாடு பண்ணுறோம். அப்போ வேல் இருந்ததுன்னா அந்த வேலுக்கு நீங்கள் என்ன அபிஷேகங்கள் உங்களால் முடியுமோ, தண்ணீர், பன்னீர், பால், அது மாதிரி என்ன உங்களால் முடியுமோ அந்த அபிஷேகங்கள் பண்ணிவிட்டு அதற்கு ஒரு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூக்கள் எல்லாம் வச்சுட்டு உங்கள்கிட்ட செவ்வரளி பூ இருந்ததுன்னா வைக்கலாம், இல்லாட்டி ஏதாச்சும் வாசனையான பூக்கள் வச்சு ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு அந்த வேல் முன்னாடி சொல்லலாம். இல்லாட்டி சின்னதான ஒரு அகல் தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த காயத்ரி மந்திரம் ஓம் ஜுவால ஜுவாலாய வித்மகி கோடி சூரிய பிரகாசாய தீமகி தன்னோ சக்தி பிரசோதயாத். ஓம் ஜுவால ஜுவாலாய வித்மகி கோடி சூரிய பிரகாசாய தீமகி தன்னோ சக்தி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் நாளைக்கு 108 முறை சொல்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி முடியாதவங்க 27 முறையோ 9 முறையோ அட்லீஸ்ட் 6 முறை, நம்ம ஆறுமுக பெருமானுக்கு 6 முறை நீங்கள் செவ்வாய்க்கிழமையும் சரி புதன்கிழமையும் சரி அந்த 6 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு, இப்போ உங்களால் டெய்லி இந்த மந்திரத்தை சொல்ல முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக டெய்லி பூஜையில் நம்ம சொல்ல சொல்ல நமக்கே வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் நாங்கள், இதுக்கு மேலே கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த மந்திரத்தை உச்சரிக்க நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக பூந்தோட்டமாக மாறும். ஏன்னா அந்த வேலை நம்முடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், சூழ்ச்சிகள் என்னெல்லாம் நமக்கு பிளாக்ஸ் இருக்கோ அந்த எல்லாத்தையும் வதம் செய்து நம்மை முருகப்பெருமான் கண்டிப்பாக காப்பாற்றுவாருங்கிற அர்த்தம். இதற்கு வந்து இந்த மந்திரத்துக்கு என்ன தமிழ் அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோடி சூரியனை வந்து ஒன்றாக சேர்த்தால் நெருப்பினுடைய பிழம்பு எப்படி இருக்குமோ அத்தனை சக்தி வாய்ந்த வேலை. கந்தனுடைய கையில் இருக்கும் வேல் அனைத்து பக்தர்களையும் காத்திடுவாய். இதுதாங்க எளிமையான தமிழுடைய அர்த்தம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி வந்து நம்ம ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா எழுதிட்டு நம்ம இந்த மந்திரத்தை இது மாதிரி முருகனுக்கான விசேஷமான நாட்களில் நம்ம சொல்லி வழிபடுறப்ப நமக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியமும் சரி. ஏன்னா இந்த மந்திரம் வந்து நிறைய பேருக்கு வந்து வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைகள் இருக்கும். ஆனால் அந்த வேல்மாறல் உட்காந்து படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகுது, இல்லாட்டி வீட்டு சூழல், இல்லாட்டி ஆஃபீஸ்க்கெலாம் போயிட்டு வந்து எங்களால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஏன்னா இந்த வேலுடைய காயத்ரி மந்திரத்தை நம்ம சொன்னாலே போதுமாம். அந்த வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணால் நமக்கு என்னெல்லாம் புண்ணிய பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் இந்த வேல் காயத்ரி மந்திரம் சொன்னாலே கிடைக்கும். அதனால தாங்க இந்த வேலுடைய காயத்ரி மந்திரத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும், அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை நாளைக்கு செவ்வாய் ஹோரையும் இந்த சஷ்டியும் வந்திருக்கக்கூடிய 8:42 மணிலேருந்து 9 மணி இந்த நேரத்தில் வந்து நீங்கள் இதுக்காக தனியாக தீபம் ஏற்றணும்லாம் கட்டாயம் கிடையாது. எப்பயும் பூஜையில் இருக்கக்கூடிய அந்த தீப வழிபாடே போதும். நீங்கள் தீபம் மட்டும் நம்ம ஏற்றிருப்போம் பார்த்தீங்களா, அதற்கு முன்னாடி இந்த மந்திரத்தை மட்டும் அந்த நேரத்தில் சொல்லி முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு என்ன கஷ்டம் தீரணுமோ நீங்கள் நாளைக்கு வேண்டி பாருங்கள். நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் முருகனே நமக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் தீர்த்து வைப்பார். அதனால் நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை கண்டிப்பாக செய்யுங்க. நாளைக்கு சுவாமிக்கு என்ன நிவேதனமாக வைக்கணும்னா ஏதாவது பால் நம்ம நாட்டு சக்கரை போட்டு வைக்கலாம். செவ்வாழை பழங்கள் வந்து நீங்கள் சுவாமிக்கு சஷ்டி திதியாக இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமைக்கு செவ்வாழை பழங்கள் நீங்கள் முருகப்பெருமானுக்கு வச்சு வேண்டிக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாட்டி 2 கல்கண்டு, இல்லாட்டி ட்ரை கிரேப்ஸ் என்ன உங்ககிட்ட இருக்கோ எளிமையான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் வச்சு இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் மட்டும் போதுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே ஆறுமுகனை நம்பி வந்த எல்லாருக்குமே நிச்சயம் ஏறுமுகம் மட்டும்தாங்க.
நம்பி இந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஆறுமுக பெருமானே போற்றி, இல்லாட்டி ஓம் சரவணபவ அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.